மத்திய அரசாங்கம் தொழிலாளர்களினுடைய போராடி பெற்ற உரிமைகளையும் சலுகைகளையும் பறித்துவிட்டு 4 சட்டங்களை புதிதாக உருவாக்கியுள்ளது. அந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் 100க்கு 95% தொழிலாளர்கள் எவ்வித பலனையும் பெற முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். அது மட்டுமின்றி அவுட்சோர்சிங் அடிப்படையில் நியமனம், தொகுப்பூதிய மதிப்பூதிய அடிப்படையில் நியமனங்கள், பொதுத்துறையை தனியார் மயமாக மாற்றுவது, இது போன்ற தொழிலாளர் விரோத கொள்கைகளை தொடர்ந்து மத்திய அரசு கடைபிடித்து வருகிறது. விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை அளிப்பது உள்ளிட்டு மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்களை எல்லாம் மத்திய அரசாங்கம் புறக்கணித்து வருகிறது. அதன் காரணமாக மத்திய தொழிற்சங்கங்கள் ஒன்று சேர்ந்து அகில இந்திய அளவில் வருகிற 9/7/2025 அன்று அகில இந்திய அளவில் வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்துள்ளது. இதை தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் வரவேற்கிறது. அந்த போராட்டத்தில் பங்கெடுப்பது என்றும் முடிவு செய்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தளவில் மத்திய அரசை போலவே இங்கே பழைய பென்ஷன் திட்டம் இதுவரை அறிவிக்கப்படவில்லை அரசு பணியாளர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு. அது மட்டுமின்றி தொகுப்பூதியம், மதிப்பூதியம், தினக்கூலி, அவுட்சோர்சிங் முறை இதுவும் தமிழகத்தில் பெருவாரியாக பின்பற்றப்படுகிறது. தொழிற்சங்க சட்டப்படி 480 நாட்கள் பணியாற்றி இருந்தால் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற சட்டத்தை தமிழக அரசு அமுல்படுத்தவில்லை. அது மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் வெளியிட்ட போது 10 ஆண்டு காலம் தொகுப்பூதியத்தில் பணியாற்றினால் அவர்களுடைய பணிகள் நிரந்தரம் செய்யப்படும் என்று உறுதிமொழி அளித்திருந்தார். ஆனால் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இதுவரை பணி நிரந்தரம், காலமுறை ஊதிய விகிதம் மற்றும் அவர்களுக்கு சாதகமான நீதிமன்ற தீர்ப்புகள் எதையுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. சம வேலைக்கு சம ஊதியம் என்பது நாடு முழுவதும் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உள்ளாட்சி துறைகளில் தூய்மை காவலருக்கும் தூய்மை பணியாளருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற நிலை உருவாக்கப்படவில்லை. வித்தியாசமான ஊதியமே வழங்கப்படுகிறது. 2000 ஆண்டுக்கு முன்பு பணியாற்றிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்களுக்கு ஒரு விதமான ஊதியம், 2000த்திற்கு பிறகு பணியமர்த்தம் செய்யப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்களுக்கு ஒரு விதமான ஊதியம் என்று ஒரு வித்தியாசமான ஊதிய முறையை பின்பற்றி வருகிறது. அது மட்டுமின்றி பொது விநியோக திட்டத்தில் தொழிலாளர்களுக்கு பணியாளர்களுக்கு ஒரே விதமான ஓய்வூதியம் கிடையாது, மூன்று விதமாக வழங்கப்படுகிறது. ஒரே விதமான போனஸ் கிடையாது, மூன்று விதமாக வழங்கப்படுகிறது. அவர்களுக்கெல்லாம் ஒரே விதமான ஓய்வூதியம், போனஸ் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து நிலுவையில் இருந்து வருகிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றக்கூடிய, தொகுப்பூதியத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு சிலருக்கு போனஸ் உண்டு, சில பேருக்கு போனஸ் கிடையாது. ஆகவே தமிழக அரசு பின்பற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு விரோதமான கொள்கைகளையும் பணியாளர்களுக்கு விரோதமான கொள்கைகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு வருகிற 9/7/2025 அன்று நடைபெறவுள்ள வேலைநிறுத்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கமும் அதனுடன் இணைக்கப்பட்ட சங்கங்களும் அந்த வேலைநிறுத்தத்தில் பங்கேற்பதெனவும் அன்றைய மாலை அல்லது காலை வாய்ப்புள்ள இடங்களில் மாவட்ட தலைநகரங்களில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தவும் முடிவு செய்துள்ளது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் பாரத பிரதமர் அவர்களும் இந்த மாதிரியான போராட்டங்களை மதித்து அவர்களது அமைப்புகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி தனியார் மயமாக்கக்கூடிய கொள்கைகளை இரண்டு அரசுகளுமே பின்பற்றுகிறது. அந்த மாதிரி போக்குகளை எல்லாம் நிறுத்தி கொள்வதோடு குறைந்தபட்ச ஊதியம், குறைந்தபட்ச பென்ஷன் வாழ்க்கைக்கு தேவையான அளவிற்கு வழங்குவதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்க மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு பிரதமர் அவர்களும் முன்வர வேண்டும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம். தொலைவில் அரசு பணியாளர் சங்கத்தோடு இணைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இந்த போராட்டத்தில் பெருவாரியாக பங்கேற்க உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Audio Jungle.